சவுண்டு பெருசா இருக்கு, என்ன? வாவ், என்னதுமா?
ட்ரெயின் போகுங்க.
இரு, நான் எடுத்துக்கிறேன். என்னதுமா? லட்டு. தண்ணி கேட்டியா பிள்ளை? தண்ணி தட்டா பாப்பா. லட்டு சூப்பரா இருக்கா?
அது தின்னுதான் தண்ணி கொடுக்கணும். அது அவ்வளோத்தையும் தின்று தண்ணி.
ஆ, ஆமா ஆமா. சம்சு வாங்குடி வருது. போதும் போதும்.
அதான் நீ சீக்கிரம் தின்னு. இவ்வளோத்தையும் தின்னாதான் உனக்கு.
வாங்குடி எப்படி சத்தம் போட்டா? ஆ, எப்படி சத்தம் போட்டா?
சாப்பிடு, அவ்வளோத்தையும் சாப்பிடு.
சரி உட்காருங்க, சேர்ல போய் உட்காருங்க. போங்க போங்க, சேர்ல போய் உட்காருங்க. போங்க, ரெண்டு பேரும் சேர்ல போய் உட்காருங்க.
மாடி விலங்கு கொண்டு.
சேர்ல உட்காருங்க போங்க. உங்களை மேய்க்கிறது பெரிய வேலையா போச்சு. ஆ, உட்காருங்க. குட்.
பரவாயில்லையே. நான் கேட்ட கையை எட்டடிக்கு போய் இழுத்தா
ஒண்ணுக்கு 2 லிட்டர் சாப்பிட்டுருக்கா இல்ல? சவுண்டு போடக்கூடாது. நான் வாரேன், கொத்தும். ஆ, நான் வாரேன். சவுண்டு போடுறது,
நான் ஒரு அடி பார்த்து தூரம் உங்களுக்கு.
சவுண்டு போடாத, சத்தம் போடாதம்மா. ஊ, ஊ, ஊ. என்ன சித்ரா மேடம், ஓடி ஒளியாதீங்க.
ஆ.
Hi viewers, welcome to Kayal Vision. இன்னைக்கு ஹோமுக்கு வந்திருக்கிறோம். ஹோமுக்கு என்ன விஷயமா வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, Kayalpatnam த்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, ஒரு குடும்பம். அவங்க வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க குணமானதுக்கு அப்புறம் மனசுல ஒரு எண்ணம் வைக்கிறாங்க, அந்த ஹோமுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 17 கிலோ வரக்கூடிய ஒரு ஆடு, முழு ஆடை வாங்கி அதில் ஈரல், ஒரு மாங்காய் எல்லாமே செட்டை கம்ப்ளீட்டாக அங்கே வந்து கொடுத்துட்டாங்க. அவங்களே வந்து சமையலுக்கு ஆளை ஏற்பாடு பண்ணி இந்த ஹோம்ல வந்து சூப்பராக அசத்தலாக சமைச்சிருக்காங்க. நம்ம கல்யாண வீடுகளில் என்ன சமைக்கிறோமோ அந்த மாதிரி சமைச்சிருக்காங்க. பொதுவாக வந்து இந்த ஏழைகளுக்கு கொடுக்கறது, ஹோமுக்கு கொடுக்கறதெல்லாம் வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பட்ஜெட்டை பொறுத்து தானே அமையும், மீடியமாக தான் கொடுப்பாங்க. இவங்க அப்படி இல்லை. இவங்க வந்து அத்தன்டிக்காக நம்ம வந்து கல்யாண வீடுகளில் என்னென்ன சமைக்கிறோமோ அது எல்லாமே சட்டப்படி எங்கிட்ட தான் வந்து அளவு கேட்டாங்க. இப்போ எங்கள் மாஸ்டர் வந்து பிஸியாக இருக்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியல, அதை வந்து மாற்று வழி பண்ணுவோம்னு சொல்லி அவங்களே என்ன பண்ணாங்க, வேற ஒரு மாஸ்டரை வச்சு இந்த பர்டிகுலர் டேட்ல வந்து மாஸ்டருக்கு வேற இடத்துல வேலை இருக்கு. ஸோ அவர் புன்னக்காயல் போயிட்டாரு.
எங்க மாஸ்டர் இல்லைன்னு இன்னொரு மாஸ்டர் ஏற்பாடு பண்ணி அந்த மாஸ்டர் மூலமா சமைச்சிருக்காங்க. ரொம்ப அட்டகாசமா சூப்பரா இருக்கு எல்லாமே. உள்ள அந்த பாத்திரத்தை திறந்த உடனே நல்ல ஸ்மெல். ஸோ நல்ல தரமான உணவு கொடுக்கணும். அதே மாதிரி ஆரம்பள்ளி தெருவை சார்ந்த என்னுடைய நண்பருடைய மருமகன், தங்கச்சி மகன் நினைக்கிறேன், அவர் வந்து ஸ்ரீலங்கா கிளம்பிட்டார். கிளம்புறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னால ஃபோன் பண்ணி கொஞ்சம் துணிகள் தந்தார். அந்த நான் நினைச்சேன் சரி அவங்களுக்கு கொடுக்குற துணி தானே, ஏதாவது யூஸ் பண்ணது தாங்க அப்படின்னு, அதாவது புதுசு வேண்டாம் யூஸ் பண்ணது தாங்க. ஸோ ஒரு பேக் நிறைய துணியை தந்தார். அந்த துணியில பார்த்தீங்கன்னா எல்லாமே அவர் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ரெசென்ட்டாக நம்ம என்ன யூஸ் பண்றோமோ அந்த மாதிரி துணிகள், கிழிசல் கிடையாது, பழசு கிடையாது, எல்லாமே நல்ல தரமா இருக்கு. ஸோ அந்த துணிமணிகளையும் ஒரு பை நிறைய தந்தார். ஸோ அதையும் அவங்க ஹோமில் ஒப்படைச்சிருக்கிறோம். அது இல்லாமல் என்னுடைய நெருங்கின நண்பர் ஹாஜி மலாங், கோமான் தெருவை சேர்ந்த ஹாஜி மலாங், அவங்க ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப ஒரு தோழன் தோழி மாதிரி தான் இருப்பாங்க. அவ்வளோ ஒரு அந்யோன்யமாக இருப்பாங்க. நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட மனுஷன். ஸோ அவர் வந்து ஊறுகாய் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஊறுகாய்க்க வேண்டி அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போவேன். அவங்க மனைவி தான் எடுத்து தருவாங்க. கொஞ்ச காலமாக வந்து சுகவீனமாக இருந்தாங்க. அந்த சுகவீனத்தை கூட அவர் வந்து ஒரு குழந்தைய கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் எப்படி காட்டுவாரோ அது மாதிரி வாரம் வாரம் போய் ஹாஸ்பிட்டலில் காட்டி அதுக்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஹாஜி மலாங்குடைய மனைவி தவறுனதுக்கப்புறம் ஒரு 2 நாளைக்கு முன்னால் ஃபோன் பண்ணி, ரஃபீக் பாய் இந்த மாதிரி நான் ஹோமுக்கு போகிறேன், என்ன அப்படின்னா இந்த ஒரு சின்ன ஒரு தொகையை டொனேட் பண்ணுவோம் என் ஒய்ஃபோட பேரில் அப்படின்னாங்க. ஸோ அவருக்காக வேண்டி அவரும் இப்போ வந்திருக்கிறார். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, கொடுக்கறத வந்து விளம்பரப்படுத்தணுங்கிற நோக்கம் கிடையாது. இதன் மூலமா இப்போ இந்த வந்திருக்கவங்க ஃபுல்லாக வந்து வீடியோ பார்த்து தான் வந்திருக்காங்க. ஸோ இந்த வீடியோ மூலமா பலருக்கும் பல உதவி வரும், இந்த ஹோமுக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம அந்த வீடியோ போட்டுட்டு இருக்கோம், தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். நிறைய நன்மைகள் இதை வச்சு இருக்கு, ஒரு மன நிறைவு இருக்குது. ஸோ அந்த மன நிறைவுக்காக வேண்டியும் இறைவனுடைய திருப்பொருத்தத்துக்காக வேண்டி தான் இந்த ஹோமுக்கு வந்து இந்த நன்மைகளை வந்து நம்ம இறைவனுக்காக வேண்டி செஞ்சுட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஹோமுக்கு உள்ள வந்தாலே ஒரு ஒரு திருப்தி, ஒரு மன நிறைவு, ஒரு அமைதி, ஒரு சூழல், இயற்கையான காட்சிகள், இது எல்லாமே இருக்கும். ஆட்கள் வந்து ஒரு சொந்தக்காரன மாதிரி கேட்பாங்க, என்ன வரலையே, பார்க்கலையே, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியதா இருக்குது. ஸோ அவங்க ஆதரவு இல்லைன்னு சொல்ல முடியாது, நம்ம தான் அவங்களுக்கு ஆதரவா இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இப்போ
இப்போ இந்த ஹோமுக்கு நான் எதுக்காக வந்திருக்கேன்னா, சமீபத்தில் ஒரு 45 நாட்களுக்கு முன்னாடி 29 காலம் ஆண்டு என்னோடு வாழ்ந்த எனது மனைவி இறைவன் அழைப்பை ஏற்றுக்கொண்டார்கள். அது இன்று வரைக்குமே எனக்கு ஒரு நெருடலாகவே இருந்துகிட்டு இருக்கு. அந்த இடங்களை வந்து யார் மேலும் பூர்த்தி செய்ய முடியாது. ஸோ அவங்களுடைய நினைவாக இந்த ஏழை மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதவியை செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த ஹோமுக்கு நான் வந்திருக்கிறேன். தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் சரி, இங்கே அதை வச்சு நான் கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டை வச்சு பயன்பெறக்கூடிய இந்த மக்களும் சரி, என் மனைவி மக்களை நீங்கள் அதிகமான துவா செய்யணும். அதை ஒன்று தான் நான் எதிர்பார்க்குறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
முத்துக்கணி அக்கா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கிறியா?
நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
சரி, நல்லா இருக்கேன். உங்களுக்கு வந்து உங்க ஹாப்பி பர்த்டே வீடியோலாம் போட்டேன் பாத்தீங்களா?
நான் எங்க பாக்கல.
சொன்னாங்களா? காட்டல ஏன்னா பார்த்தேன் ஹாப்பி பர்த்டே வீடியோலாம் போட்டிருக்கு. ஏன்னா இன்னைக்கு அப்ப இன்னைக்கு சமையல் இல்லை?
இல்ல.
நைட்டுக்கு இருக்குன்னா?
ஆ இருக்கு.
நைட்டுக்கு என்னது?
நைட்டுக்கு பார்த்து தான் சமைக்கணும்.
பார்த்தோம். சரி வாங்க. அம்மா, இங்க வா, இங்க வா. தேவி, எங்க போறீங்க? ஹலோ, யாரும்மா? தோழியா? இங்க பாரு, உங்க பேர் என்ன? உங்க பேர்?
சிவபூர்ணா.
திவா புடுனா, Sivapurna. Very good. Divapurna, right, very good. இவங்க பேர் சிச்சு, அவங்க பேர் என்ன? ஷம்சு. சொல்லுங்க. ஷம்சு. என்ன படிக்கிறீங்க? LKG. Very good. அங்க பாருங்க, ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. Very good. Right, okay. பாய்.
அலைக்கும் சலாம் பாய்.
என்ன அன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு வந்து ஆட்டுக்கறி பிரியாணி. ஒரு ஆடு அப்படி முழு ஆட்டை வெட்டினா 17 கிலோ தேரிக்கு, 18 கிலோ அரிசி போட்டு அவங்க கொடுத்தாங்க எளியப்பட்டவங்களுக்கு.
சரி சரி. சரி. என்ன பிரியாணியா?
நான் வந்து பிரியாணி.
சரி, திறந்து காட்டுங்க பாப்போம். ஓ, சூப்பரா இருக்கு. ஏன்னா நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கு.
துவா செய்யுங்க, எங்களுக்கும் துவா செய்யுங்க, செய்யுங்க, அவங்களுக்கும் துவா செய்யுங்க.
ஆமா, ஜோரா இருக்கு. யாருக்கு?
அவங்க ஏழைகளுக்கு கொடுத்தவங்களுக்கு.
அந்த பிரியாணி கொடுக்குறவங்களுக்கு துவா செய்யணும்னா.
ஆமாம், கொடுக்குறவங்களுக்கும்.
சரி, இல்ல பிரியாணி சைட் டிஷ் என்னது?
சைட் டிஷ் வந்து ஆனியன் ரைத்தா, ஒரு ஸ்வீட்டுக்கு வந்து லட்டு, லட்டு காலை லட்டு, ஜெயந்தி லட்டு.
சரி. ஆஹா, லட்டு ஜெயந்தி லட்டா?
அப்புறம் காலையில் வந்து கருப்பட்டி காப்பி, அப்புறம் வந்து அப்புறம் ரசுக்கு கொடுத்தாங்க.
சூப்பர். அது வேறையா? சரி, ரொம்ப சந்தோஷம். சரி, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சூப்பரா இருக்கு பிரியாணி, நல்லா இருக்கு.
துவா செய்யுங்க. சரி, வாங்கி தந்தாங்க.
இது சம்பளா?
ஆ, சம்பல்.
சம்பளுக்கு என்னெல்லாம் போட்டிருக்கீங்க?
அதான் மிக்சிங் ரைத்தா.
மிஸ்ஸி ரைத்தா. என்னெல்லாம் இருக்கு அதுல?
இதில் வந்து ஆனியன் இருக்குது, குக்கம்பர் இருக்குது, கேரட் இருக்குது.
சரி,
ஆமாம், அப்புறம் வந்து இது பைனாப்பிள், முந்திரி, மாதுளை, மாதுளை.
முந்திரி எல்லாம் போட்டு, வெள்ளரிக்காய். சூப்பரா சைட் டிஷ் நல்லா இருக்கும்னா. Okay okay. இது லட்டு, ஜெயந்தி ஸ்வீட் லட்டு.
நம்ம லட்டு. ஆமாம், ஸ்வீட்டுக்கு பதிலாக
வா, சூப்பர். ஒரு ஆளுக்கு எத்தனை?
ஒரு ஆளுக்கு ஒன்று.
ஒரு ஆளுக்கு ஒன்று.
ஆமாம், Biryani, raita, ஒரு ஸ்வீட்டு.
அப்புறம் வந்து பிரியாணி, raita. Very good, very good.
180 பேர் இருக்காங்க. கேசரி போடுறதை விட இது ரொம்ப சிறப்பு.
சரி, இவ்வளோ ஹைட் ஆகிக்கிறார் இவர் யாரு?
ஆ இவன் மெய்தனுக்கு தம்பியா, சொந்தக்காரன்
மெயின் அப்படியா?
என்னன்னா
என்ன இருக்கான்? ஏன் பயம் ஆயிட்டான்.
மெனி என்ன ரொம்ப என்ன பார்த்தோன்னே ஒரு ஹாப்பி தான்.
ஆ காயில் பிடிக்கல.
சார் Kayalpatnam. சரி சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
Kayalpatnam.
இன்னைக்கு என்ன சாப்பாடு தெரியுமா?
ஆ ஆ சரி.
என்னது?
இன்னைக்கா?
வா வா வா.
ஜலாலியா பிரியாணி.
ஆ
சரியா? சாப்பிடுவோமா?
சலம் கொடுக்குங்க.
சலாம் கொடுங்க, சலாம் கொடுங்க.
சலாம் கொடுங்க, சலாம் கொடுங்க. ரைட், ஓகே, ரைட், ஓகே. சரி, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம் அவங்க நம்மளை பார்த்த உடனே.
அதெல்லாம் செய்வான், குளிக்க மாட்டான்.
இப்ராஹிம்கா?
அது
சரி, அவ தம்பி அம்மா இது. சரி, கிளம்புங்க, வாங்க சாப்பிடுவோம்.
ஆ
குளிக்க சொல்லுங்க அவங்க.
என்ன பாட்டி எப்படி இருக்கிறீங்க?
ஆளவே காணோம் அவன்கிட்ட இருந்து.
ஆளையே காணோம். இங்கதான் நிக்கிறேன். வர்றேன் வர்றேன் வர்றேன்.
போங்க, போ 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 போங்க போங்க, எல்லாரும் லைனா போங்க.
சரி போங்க, எல்லாம் சாப்பிட போங்க. எங்க சாப்பாடுக்கா பாட்டி?
ஆமா, சாப்பிட போங்க,
சரி சரி சரி.
எல்லாரும் சாப்பிட போங்க.
இவங்க வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவங்க தானே?
ஆமா, எல்லாம் உண்டு. மனநிலைக்கு வயசானவங்க.
இல்ல இங்க இந்த வரக்கூடியவங்க மனநிலை.
ஆமா
நல்லா இருக்கீங்களா? Very good.
உங்க மனநிலை
இப்போ என் ஃப்ரெண்டு ஒரு ஆள் வருவாங்க பாருங்க.
வருவாங்க. அந்த உள்ள இருந்து இறங்கணும்.
என்ன பாருங்க, அண்ணா வந்தாச்சு, இறங்கியாச்சு.
இறங்கியாச்சா?
ஆமாம், வந்தோடனே மாமா அப்படிம்பாங்க.
போங்க, சாப்பிட குடி போங்க.
வந்தாச்சு, இன்னும் வர்றாங்க. எங்க வர கை கை தூக்கியாச்சு. Very good.
இன்னொரு ஆள் வரணுமே.
என்ன எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன்.
மாத்திரையெல்லாம் சாப்பிட்றீங்களா?
ஆ, சாப்பிட்டேன்.
Very good, very good.
இப்போ சாப்பிட போகிறோம்.
ஆ சரி சரி.
காலையில் சாப்பிட்டோம், இப்போ சாப்பிட்டோம்.
ஆ சரி சரி, நான் வரட்டா?
நைட்டுக்கு 10 11 மணி போட்டுருவாங்க. சாப்பிட வாங்க.
ஆ சரி.
வாங்க மாமா.
உங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணியா?
ஆ, அவரும் ஊருக்கு பெரிய
வீட்டுக்காரர் அனுப்பியாச்சா? ஊருக்கு போயிருக்காரா? சரி சரி.
வேண்டாம் சார், இந்த ஊர்.
இந்த ஊர் வேலை பிடிக்கலன்றாரோ?
எந்த ஊரும் வேண்டாம்.
எந்த ஊரும் வேண்டாம்.
எந்த ஊர் வேணாம், நான் ஊருக்கு போகிறேன் போயிட்டாரு.
சரி சரி சரி, அப்ப சாப்பிட போங்க, நான் வர்றேன் போங்க. ஆமா, கதிஜா அம்மா வாங்க.
யாரு? ஆ,
கதிஜா அம்மா. ஆ ரைட், ஓகே.
அவன் ஊருக்கு போயிட்டான்.
அவ ஊருக்கு போயிட்டாங்களா?
அதை சும்மா அவன் பொண்டாட்டி.
சரி.
அக்கா வேணும்.
இல்லை, ஆமா.
அக்கா சேர்ந்து எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆ ஆ இன்னைக்கு இந்த ஹோமுக்கு எங்களோட சேர்ந்து என் குட்டி பேபி சம்சு வந்திருக்கு. அம்மா ஹாய் சொல்லிரு. ஹாய் ஹாய், கை ஹாய் காட்டு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுங்க.
ஹாய். உம்பா கொடு. உம்பா உம்பா. A for, B for, C for, கையை கீழே எடுங்க. C for cat, D for dog, ஏபிசிடிக்கு அப்புறம் இ ஃபார் எலிஃபேண்ட். இ கத்த இருப்பா. ஏபி வரமாட்டேங்குது. ABCD E. F for fish, G for gorilla. இங்க பாருங்க, இங்க பாருங்க. Bye bye bye, see you. உணவுக்கூடம் இங்கே தான் வந்து இந்த ஹாலில் தான் வந்து டைனிங் ஹால், இங்கே தான் வந்து சாப்பாடுகள் வைப்பாங்க. எல்லாரும் வந்து சாப்பிடுவாங்க. உடல் வந்து நடக்க முடியாதவங்க, உடல் உபாதையில இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து கொண்டு போய் கொடுத்துருவாங்க. இப்போ வந்து இதுல பாத்தீங்கன்னா ஒரு 4-5 செக்ஷன்ஸ் இருக்கு. அந்தந்த ஏரியாவுக்கு வந்து அவங்களே கொண்டு போய் கொடுத்துருவாங்க. வழக்கமா இதுக்கப்புறம் மாத்திரை மருந்துகள் வரும். கரெக்டா அவங்க பேர் வச்சு சாப்பாடு முடிஞ்சவே அந்த மாத்திரைகளை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. கதிஜா அம்மாவுடைய பேர பிள்ளையோட பேசிட்டு, அவர் வந்து எல்எல்பி, அவர் வக்கீல பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. சென்னையில இருக்கிறார். சென்னையில வந்து ஒரு பிராக்டிஸ்ல தான் இருக்கிறார். ஸோ ஒரு வாரத்துக்கு கழிச்சு இங்க வர்றேன். வந்ததுக்கு அப்புறம் இந்த ஹோம்ல இருந்து அவங்கள ரிலீஸ் பண்ணி Kayalpatnam த்தில் உள்ள ஆயிஷா சித்திகா மதரசா அவங்க நிர்வாகிகளோட பேசியாச்சு. அவங்களும் சரி, இவங்க வந்து ஒரு வார்டன் மாதிரி அங்க இருப்பாங்க. எல்லா பிள்ளைகளையும் பாதுகாக்க கொள்ள, மாத்திரை மருந்து கொடுக்க, பிள்ளைகளை துள வைக்க, ஓத வைக்க, ஏன்னா காலையில சுபுவுக்கு எழுப்பி விட, எல்லாத்துக்குமே நல்ல பிரயோஜனமா இருப்பாங்க. ஸோ பேரப்பிள்ளை சொன்னாரு, நாங்கள் வீடு கட்டிட்டு இருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ் வீடு கட்டி அம்மாக்கா வேண்டி ஒரு ரூமே கட்டியிருக்கிறேன். இன்ஷால்லா ஒரு 6 மாசத்துல அந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அம்மாவை நாங்கள் எங்க வீட்டுக்கு கூட்டு போறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது அந்த குடும்ப சூழல் கொஞ்சம் அந்த சூழல்ல வந்து பிரச்சனைகள் ஏற்படும் போது அந்த பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் தீர்வா நம்ம கொஞ்சம் வெளியே தள்ளி இருக்கட்டும், அப்போ அந்த பிரச்சனைகள் அமுங்குங்கிறதுக்காக வேண்டிதான் அவங்க நல்ல எண்ணத்துல தான் பண்ணியிருக்காங்க. ஸோ பேரை நல்லா பேசினாரு. அடுத்த வாரம் வர்றாராம் நம்ம பேரப்பிள்ளை வந்து உங்களை வந்து ஆயிஷா சித்திகா மதரசால உங்களை வந்து பொறுப்பாளர் ஒரு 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 இதை கொடுத்துருவாங்க.
ஆமாம், சரி சரி.
சரியா?
நல்ல பிள்ளைங்க நல்ல மாதிரி பார்த்துக்கிடுவேனே.
இன்ஷா அல்லாஹ் உங்க துவா தான் கபூல் ஆயிருக்கு.
ஆமா.
Kayalpatnam எல்லாத்தையும் பார்க்கலாம். நீங்க தான் இப்போ வேர்ல்டு பாப்புலர் ஆயிட்டில, உலகம் ஃபுல்லா உங்களை தெரிஞ்சு போச்சு. இப்ப மதரசாவுக்கு வரக்கூடிய அத்தனை பேர் கதிஜா அம்மாவா கதிஜா அம்மாவான்ட்டு வருவாங்க. இப்ப வந்தோடனே கேட்டாங்க, வந்த பெண்மணிகள் கூட கதிஜா அம்மாவா எங்க, கதிஜா அம்மாவா எங்கன்னு தான் கேட்டாங்க. சரி, கண்ணீர்லாம் தொடச்சிட்டு சந்தோஷமா இருங்க.
நான்
ஒரு வாரத்துல இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த ஹோம்ல இருந்து விடைபெறுகிறோம். சரியா?
நம்ம எல்லாத்தையும் நான் பாசமா தான் இருப்பேன். எல்லாரும் என் தலைமையில தூக்கி வச்சு ஆடுவாங்க.
இன்ஷா அல்லாஹ். அதாவது நான் உம்ராலேயே தெரிஞ்சு போச்சு, அவ்வளவு பேரும் சொன்னாங்களே.
என் பிள்ளைகள் தான் இப்படி செஞ்சிருக்கு.
இல்ல பரவாயில்ல, அந்த பிள்ளைகளும் வர்றாங்க. ஏன்னா பிள்ளைய குறை சொல்லாதீங்க, வர்றாங்க. ரெண்டாவது என்னன்னா, அந்த உம்ராவுக்கு போன அத்தனை பேர் அதான் சொன்னாங்க, கம்மாக்கு நாங்க பாதுகாப்பா இருப்போம்னு பார்த்தா கம்மா எங்களை பாதுகாத்துட்டு இருந்தாங்கன்னாங்க.
ஆமா.
சரியா? ஓகேம்மா, அழக்கூடாது.
தொழுகை எழுப்ப வைங்க, தொழுகை நேரம் ஆயிட்டு அப்புறம் தூங்க, எந்திரிங்க, முதல் கடமை இது நம்மளுக்கு சொல்லி அத்தனை பேரும் எழுப்புவேன், எப்ப செய்வேன், எல்லாம் செய்வேன்.
ஆமா, ஆ ஆ ஆமா, சரி, அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். பேபி நல்ல பிள்ளை, அங்க உட்காந்துக்கணும்னா அமைதியா இருக்கணும்னா. ஓகே, வாங்கோலி கத்தாதே. Okay, good girl. Peacock இல்லம்மா, அது பீகாக் இல்ல, டர்க்கி டர்க்கி டர்க்கி. வாங்கோடி. துர்க்கிங்கணுமா டர்க்கிங்கணுமா? துர்க்கி துர்க்கி துர்க்கி. அங்க இப்ப நீ என்ன சொன்ன வாங்கலிட்டு என்ன சொன்ன? சத்தம் போட்டியோ? பேபி ஏ சத்தம் போட்டியோ? Good girl. நீங்க லட்டு நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? ரைட், சாப்பிடுங்க. உணவு பரிமாற தொடங்கிட்டாங்க. இப்போ எல்லாருக்கும் வந்து பிரியாணி விளம்பிட்டு இருக்காங்க. இப்போ வந்து வெஜிடேரியன் இந்த அவங்களுக்கு வந்து தயிர் சாதமும் ஏதோ ஒரு கூட்டு வச்சிருக்காங்க. ஸோ இவங்க வெஜிடேரியன் சாப்பிட்ற ஆள். தண்ணி வேணுமா? தரேன் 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 தரேன். மாஸ்டர் நல்லா, மாஸ்டர் வந்துட்டாரு. மாஸ்டர் கேளுங்க, சாப்பாடுலாம் எப்படி இருக்குன்னு கேளுங்க.
நல்லா இருங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு வந்துருங்க. கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க.
ஆமா,
உங்களோட இது பண்ணவங்களுக்கு, அன்னதானம் பண்ணவங்களுக்கு பிரார்த்தனை பண்ணுங்க.
ஓகே, நல்லா இருக்கு. ஸ்மெல்ல நல்லா மனம்லாம் நல்லா இருக்கு.
வாக்கிங்க
அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்பாங்கல்ல, எனக்கு பாதி சோறு அரை சோறு போதும்.
அந்த மாதிரி அவடே பரவாயில்லையே, எங்களோட மிஞ்சிட்டல.
ப்ரொஃபஷனல் தான். ஹோட்டல்ல எல்லாம் கிடக்குறோம், அங்கதானே இருக்கிறோம். அதனால அரை அரிசி போதும். எப்படி இருக்குங்கிறது. ஆமா, சூப்பரா இருக்கு. நம்ம மக்கள்லாம் நல்லா சாப்பிட்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். இறைவனுக்கு எல்லா போதும். நின்னு நின்னு இப்ப நமக்கு பசி எடுத்துட்டேன். இந்த வாடை நம்மளை தூண்டுதுன்னா சரி, அல்ஹம்துலில்லாஹ். அவங்க வயிறார சாப்பிட்டா நமக்கு மனசு நிறைய, அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
அல்ஹம்துலில்லாஹ். இல்ல அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. அந்த ஸ்மெல்லே வந்து நல்லா இருக்கு. அரிசி அழகா நல்லா பசந்தையோட ஆக்கியிருக்காரு. அதான் சூப்பரா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.
அதாவது ஒன்று சொல்லுவாங்க, மக்களுக்கு ஆற்றும் உதவி இறைவனுக்கு செய்யும் நன்றி.
ம் ம் ஆமா, அது சரி. அந்த ஆலிம்சா கூட சொன்னாங்க இல்லையா, அதாவது ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த உணவு வயிறார சாப்பிட்டு போட்டு அவங்க வந்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தை வந்து இறைவனை போய் தட்டும் அப்படின்னாங்க. உண்மைதான். இது ஒரு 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 மன மகிழ்வு இருக்கு அவங்களுக்கு, ஒரு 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 மன நிறைவு இருக்கா.
கண்டிப்பா. இன்னைக்கு ஆக்சுவலாக அங்கே என்ன மெனு தெரியுமா?
ஆ தெரியல.
சாம்பார், உருளைக்கிழங்கு, அப்புறம் அந்த கோஸ் பொரியல்.
ஆ ஆ சரி.
நான் வந்தவொடனே மெனு பார்த்தேன், அந்த சண்டே மெனு அன்னைக்கு என்னன்னு.
ஓ
அப்போ அதைத்தான் இவங்க எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க.
ஆமா, அது சரி.
இன்னைக்கு வந்து இவங்களுக்கு இப்படி ஒரு சாப்பாடு கிடைச்சிருக்கு அப்படின்னோடனே அவங்க மனநிறைவு எப்படி இருக்குங்கிறத.
ஆமா ஆமா. இப்ப நாளைக்கு எங்க மாஸ்டரோட சாப்பாடு இருக்கு?
அது சரி, இறைவன் தான் அறிவான்.
செவ்வாய், திங்கக்கிழமை, திங்களா செவ்வாயான்னு தெரியல இருக்குதுன்னாரு. ஒரு வேற யாரோ ஒருத்தர் கொடுக்குறதா சொன்னாங்க, மாஸ்டர் சொன்னாங்க. அநேகமா திங்களா செவ்வாயான்னு தெரியல, மாஸ்டர் சொன்னாப்புல.
எப்படி சாப்பாடு வச்சுக்கங்க, வச்சுக்கங்க, போதுமா உங்களுக்கு?
அழகா உட்காந்துருக்காங்க பத்தியா? போய் அந்த அக்கா கூட உட்காந்துக்கங்க, போங்க. அந்த அக்கா கூட ஒண்ணு செய்யாது, இப்போ உட்காந்துங்க, அக்கா கூட உட்காந்துங்க, அங்க உட்காந்துங்க. டேய், செருப்பை கீழே போடுங்க, செருப்பை கீழே போடுங்க. குக்கு குக்கு சொல்லுதோ? என்ன சொல்லிச்சு வாங்கோலி? என்ன சொல்லிச்சு? கொக்கோ கொக்கோ சொல்லிச்சோ? ஆ சரி, உட்காந்துங்க, அக்கா கூட உட்காந்துங்க. ஆ பாப்பா, வெரி குட். ஆ உட்காந்துங்க, பாப்பா கூட உட்காந்துங்க, வெரி குட். சாப்பிட்டாங்க, திருப்தியா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஷம்சு பேபியோட அட்டகாசம் தாங்க இலையில. இந்த வாங்கோலியை பார்த்து சவுண்டு போட்டு சவுண்டு போட்டு காது தெவித்திரையெல்லாம் போயிரும் போல் இருக்கு. சத்தம் போடாது என்னம்மா? சரி, ஓகே. இந்த பதிவு இதோட நிறைவு செய்கிறேன். இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள், நல்ல மனிதர்கள் வந்து இந்த இவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடுக்கு வந்து கொடுத்தீங்கன்னா பெரிய ஒரு உதவியா இருக்கும். இந்த சாப்பாடுக்கு தான் பெரிய பெரிய ஒரு ஒரு மலையாய என்ன சொல்றது, ஒரு இமாலய பிரச்சனைங்கிறது சாப்பாடு தான். அன்றாட உணவு தான் ரொம்ப முக்கியமா இருக்கு. ஸோ அவங்க அழகான முறையில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இனி கொடுக்க விரும்புகிறவங்க இந்த ஹோமை கான்டாக்ட் பண்ணி கொடுங்க இன்ஷா அல்லாஹ். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி.